அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு
சுற்றுலா மையத்துக்கு மையம் மண்டேக்கில் இந்த அதை நோக்கி வர்றார்கள். இந்த கோயிலுக்கு கோயிலுக்கும் தாங்கள் இதில் ஒரு விகார புராதன விகாரம் இருந்த அண்டு வேண்ட பொய்யான ஒரு தகவலை நம்பிக்கொண்டு ஒரு பௌத்த காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பு வந்து இவே ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தெரிஞ்ச தெரிஞ்ச உடனே அவங்க அங்கே இருந்து போடுறாங்க. தங்களுக்கு பதினாலு ஏக்கர் காணி இருக்குது, இருபது ஏக்கர் காணி இருக்குது.
மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை கையிட்டு எமது நிலம் தமிழன் என்று சொல்லடா. ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடிமை விலங்காக தமிழன் என்று சொல்லடா. அடிமை என்று
சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத வேண்டும் வேண்டும்
உடனே இடித்து அகற்று. உடனே இடித்து அகற்று. எமது பூர்வீக நிலம் வேண்டும்
வேண்டும் வேண்டும். தமிழன் என்று சொல்லடா, அடிமை விலங்காக தமிழன் என்று சொல்லடா, அடி அடிமை விலங்காக தமிழன் என்று சொல்லடா, அடிமை விலங்காக
தமிழர் சொத்து தமிழர் சொத்து
தையிட்டி மண் தையிட்டி மண்
தமிழர் தாயகம் தமிழர் சொத்து.
தையிட்டி மண் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு.
உடனே இடித்து அகற்று. உடனே இடித்து அகற்று. காவல்துறை காவலா.
இப்போ நிற்கிறது தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்னுக்கு. இந்த போராட்டம் ஆரம்பித்து முப்பது மாதத்தையும் தாண்டி இன்று இன்று வரை தொடர்ச்சியாக போ ஒரு பௌர்ணமி தினத்துக்கும் அதுக்கு முதல் முதல் நாள் தினத்துக்கும் நாங்கள் இதில் வர்ற மக்களுக்கு எதிர்ப்பை தெரிவித்து எதிர்ப்பை தெரிவிக்கிறன்றது அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி அப்படி அது கன இடத்துல வெற்றி அளிச்சிருக்குது. கன சிங்க சிங்கள மக்கள் சக இன மக்கள் வந்து இதில் டூரிஸ்ட்டுக்கான கேகேஎஸ் வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு டூர் சுற்றுலா மையம். அப்போ சுற்றுலா மையத்துக்காக மையம் மண்டேக்கில் இந்த அதை நோக்கி வர்றார்கள். இந்த கோயிலுக்கு கோயிலுக்கும் தாங்கள் இதில் ஒரு விகார புராதன விகாரம் இருந்த அண்டு வேண்ட பொய்யான ஒரு தகவலை நம்பிக்கொண்டு இந்த கோயிலுக்கு கன எங்கள் சகோதர மக்கள் வந்து போயினோம். அப்போ இந்த போரா போ கூடுதலாக அந்த போயா டைம்கள்லாம் அவை வர்றவே. அப்போ நாங்கள் இந்த இதில் போராட்டங்களின் மூலம் அவைக்கு வந்து ஒரு தெளிவுபடுத்தலை ஏற்படுத்தி கன ஆக்கள் வந்து புரிதல் உள்ள ஆக்கள் வந்து அதை விளங்கி கொண்டு கன திரும்பி சென்ற சம்ப சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த போ முப்பது மாதத்தையும் கடந்து இந்த போராட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. இந்த போராட்டம் சில பேர் வந்து அந்த போராட்டத்தை கொச்சப்படுத்தி ஒவ்வொரு போயாக்கும் அந்த போராட்டம் செய்யணுமன்ற ஒரு கேளிக்கை கேலிக்கு உத்தாக்கி விமர்சனங்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். அவைக்கு வந்து அவை ஒன்றை விளங்கி கொள்ளணும். இந்த ஒற்றை ஆட்சியில் அரசியலமைப்பு பௌத்தத்துக்கு முன்னுரிமை இருக்கைகள் அதையும் எதிர்த்து போராடுற வழியை தான் வேறு வேறு இடங்கள்ல இன்னும் கோயில்கள் வேற அண்மையில் நடந்த பிரச்சனை கூட உங்களுக்கு தெரியும். திருவண்ணாமலையில் நடந்த பிரச்சனை கூட இது வந்து ஒரு ஊன்றுகோலாக இருக்கிற தான் இன்றைக்கும் அந்த இளைஞர்கள் வேறு அரசியல்வாதிகள் அதில் இறங்கி போராடி அதுக்குரிய நியாயத்துக்கு கிட்ட கொண்டு போகிற அளவுக்கு தக்க வைக்கிறதாண்ட அந்த தையிட்டி போராட்டம். அதை விட இந்த பிரேசவை இதை சொல்கிறோம், பிரேசவை நாங்கள் நம்பி போனது பிரேசவையில் போனால் ஏதாவது தீர்மானத்தை கொண்டு வந்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாமாண்டு அது அதுவும் வந்து நம்பிக்கை இழந்து போனால் போகுது. இப்போ சபை ஆரம்பித்து இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் ஆகுது. முதலாவது ஆரம்பித்த முதலாவது மாதத்திலிருந்து நாங்கள் தீர்மானங்களை கொடுத்துட்டோம். லோயர் வருவார் பறந்து வருவார் எல்லாம் கணக்கு அறிக்கையில் விட்டாங்க. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. மாறாக ஒரு பௌத்த காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பு வந்து இவே ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தெரிஞ்ச தெரிஞ்ச உடனே அவங்க அங்கே இருந்து போடுறாங்க. தங்களுக்கு பதினாலு ஏக்கர் காணி இருக்குது, இருபது ஏக்கர் காணி இருக்குது. நாங்கள் கேட்டு நிற்கிறது இப்போ பிடிவட்ட காணி எட்டு ஏக்கர் எட்டு ஏக்கர் பட சொல்லி தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். அவங்க நாங்கள் போராடி கொண்டிருக்கல, அவங்க மேலதிகமாக இருபது ஏக்கர் காணி தங்களுக்கு இருக்குது என்று சொல்லி ஒரு பொய் பொய்யான கருத்துக்களையும் ஒரு மிரட்டல்தனமான இதை தனிப்பட்ட ரீதியில் எங்கள்கிட்ட தவிசாளர் வட வலிவடக்கு தவிசாளருக்கு வந்து தனிப்பட்ட ரீதியில் அனுப்பியிருக்கிறோம். இந்த இது வந்து நடந்த இப்போ நான் போராட்டம் ஆரம்பித்து ரெண்டு மூணு மாத காலப்பகுதியில் பதினாலு ஏக்கர் காணி இருக்குன்னு சொல்லி அந்த நேரம் சபை இல்லை. அந்த நேரம் வந்து எங்கள்கிட்ட ஜிஏக்கு ஜிஏ ஆளுநருக்கு எல்லாமே அனுப்பியிருக்கோம். அதுவும் மறைக்கப்பட்டு இப்போ இந்த ஊடகங்களால் வெளியில் கொண்டுறப்பட்டது. அந்த நேரம் பதினாலு ஏக்கர் காணியாக கேட்கப்பட்டது. இப்போ இந்த வருஷம் வந்து இந்த இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னுக்கு எங்கள் தங்களுக்கு இருபது ஏக்கர் காணி இருக்குன்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புதலை பௌத்த காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பு வந்து ஒரு தீர்வையும் எடுக்க விடாமல், அரசாங்கம் ஒரு தீர்வு எடுக்குதோ இல்லையோன்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு எத்தனை கேட்கல இப்படியான சம்பவங்களை ஏற்படுத்தி குழப்பி கொண்டிருக்கணும். சபையால் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்கள் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை, சபைக்கு உள்ளூராட்சி அதிகார அதிகார சபைக்கு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை வச்சுக்கொண்டு எங்களுக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் சொல்ல சொல்ல முற்படும் போது எத்தனைக்கும் போது இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்தி சபையை கொண்டு தன்னிச்சையாக சபையை கொண்டு நடத்த இயலாத அளவுக்கு தான் இந்த அரசாங்கம் அரசியலமைப்பு இருக்குன்றதை தெளிவுபடுத்தி கொண்டுறேன். மற்றது நாளைய தினம் இன்றைய போ போயாக்கு முதல் தினம், நாளைய தினம் வந்து வளமையாக போயா தினம் விடிய காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரையும் போராட்டம் நடக்கும். அதுக்கு சகல உணர்வாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள் நிலம் பறிபோகாமல் மேலதிகம் நிலங்களையும் சுவரிக்காமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஆதரவு தரணும்ன்றது எங்களோட பிரதேச உறுப்பினராகவும் காணி பாதிக்கப்பட்ட காணி மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
தையிட்டியிலே போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒழிக ராஜகம், ஒழிக ராஜகம், ஒழிக ராஜகம்.
தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய ஜேவிபி அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி
அப்பி பிரபாகரன் people, அப்பி பிரபாகரன் people. என்ன என்ன முறை?
ஜாதிவாதி போலீஸ், மினிமரு பொலிசியன்.
சரி, இந்த போன்ல கொஞ்சம் எடுங்க.
என்ன என்னடா?
என்ன சரி
පොලිසිය කට්ටියම අපිට එල්ල කරපු ප්‍රහාරය දැක්කා. මේ නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට ආරක්ෂා වෙන
ஓ ஓ தண்ணி கொண்டு வா. ஏய் ஏய், குண்டியா தண்ணி அடி. பட பட. ஏழாவது பரவாயில்ல மடியா. நல்லா தடவடா.
වීඩියෝ එක ගන්න. අර පරයාගේ වීඩියෝ එක ගන්න.
මිනිමර උදයකුමාර මිනිමර පොලිසිය මිනිමර පොලිසිය මිනිමර පොලිසිය.
අර අර යකාගේ වීඩියෝ. පස්සගත වෙන්නනවා.
சம்பளத்துக்கு போறாங்க.
අங்கே අங்கே எடுங்க.
அறக்கலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிக்கலாம் கலைச்சவங்க. அறக்கலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிச்சு கலைச்சாங்களே. தமிழ் மக்கள் உங்களை அடிச்சு கலைப்பாங்க.
இந்த ஜூனி ரோமால நிக்கிறா இல்லாட்டி தெரியும் மங்கடா உணவு ரெடியா.
உங்க நாங்க பயப்பட மாட்டோம்.
ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு ஒழிக ராஜகம், ஒழிக ராஜகம், ஒழிக ராஜகம், ஒழிக ராஜகம், ஒழிக ராஜகம். ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு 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 ஆயுதங்களுக்கு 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 அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பக்ஷவாதி போலீஸ்.
ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடி கொண்டிருந்த தையிட்டி போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி, இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடிக் கொண்டு போகிறார்கள். இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்கு உழைப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்கார அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். மண்ணுக்காக போராடுகின்ற, வீட்டில இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள், தையிட்டிக்கு வாருங்கள். இன்றைக்கு தையிட்டியிலே போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள். இங்க நாங்கள் எங்கட வீட்டுக்காண்டி போராடல, எனக்கு காணி இல்ல, தையிட்டியில எங்கட உறவுகள்ட காணிக்காண்டி போராடி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த மக்களே, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாரீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம்.
ஆயுதங்களுக்கு மேனி மாறு போலீஸ், மேனி மாறு போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ்.